ஹாய்ங்க, welcome to Monish kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஒன் டே ஃபுல் vlog தாங்க பார்க்க போகிறோம். குக்கிங் சமையல் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மார்னிங் வந்துட்டு சிறுகீரை பருப்புங்க. பால்கார் வந்துட்டு மாடில் பால் பீச்சிட்டு அவருக்கு பால்காருக்கு ஊற்றிட்டு மீதி பால் வந்து குழந்தைங்களுக்கு காய வச்சுட்டு இருந்தேன். சைட் பை சைடாக பருப்பும் வேக போட்டேன். துவரம் பருப்பு, வெள்ளைப்பூண்டு, விளக்கெண்ணெய், சீரகம், மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சிடணும். அதுக்கப்புறம் வந்துட்டு பருப்பு வெந்ததையும் கீரையும் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுட்டு தாளிக்கிறதுக்கு வந்துட்டு ஒரு வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டுங்க. கடுகு, சீரகம், பெருங்காயம் போட்டு பொரிஞ்சதையும் நம்ம வந்து சின்ன வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலையும் போட்டு இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கணுங்க. ஆட் பண்ணி இதை நல்லா வணக்கிடணும். கீரை குழம்புன்னு வைக்கும்போது உப்பு வந்து நம்ம லாஸ்ட்டாக சேர்த்து பாருங்களேன், அந்த கீரையோட அந்த க்ரீனிஷ் வந்து அப்படியே இருக்குங்க. கீரையும் பருப்பும் செய்யும்போது நீங்கள் உப்பு போட்டுறாதீங்க. இந்த கீரை வேகிறதுக்கு லாஸ்ட்டாக அந்த மாதிரி வெங்காயம் வணக்கும் போது நம்ம தாளித்து கொட்டும் போது உப்பு சேர்த்திங்கன்னா அந்த க்ரீனிஷ் வந்து அப்படியே இருக்குங்க. குழந்தைங்களும் க்ரீன் கலரில் இருக்குன்னு அது ஒரு விரும்பி சாப்பிடுவாங்க. கீரை சாப்பிடாத குழந்தைங்க கூட. என் குழந்தைங்க அப்படி தாங்க ஃபஸ்ட்டு இருந்தாங்க. இந்த மாதிரிலாம் கொடுக்க கொடுக்க தான் அவங்க இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட ஆரம்பித்தாங்க. கீரை குழம்புன்னு வைக்கும்போது கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றி வேக வச்சுட்டுங்க. அந்த தண்ணியை வந்து வடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பருப்பு மத்தி யூஸ் பண்ணி நம்ம வந்து கீரையும் பருப்பையும் கடைஞ்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிடலாம். ஏன்னா வந்துட்டு கீரை பருப்புன்னு வைக்கும்போது கொஞ்சம் நேரம் ஆக ஆக கெட்டி ஆயிரும். ஸோ இப்படி தண்ணியாக வச்சிட்டோம்னா நமக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குங்க. அடுத்து ரசம் தாளிச்சிக்கலாங்க. ரசத்துக்கு வந்து சின்ன ஜாரில் ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சோண்டு ஜீரகம், ஒரு ஸ்பூன் சீரகம் வச்சுக்கோங்க. 3/4 டீஸ்பூன் வந்துட்டு மிளகு, வர கொத்தமல்லி, அதுக்கப்புறம் தேவையான 2 வர மிளகா போட்டிருக்காங்க. அப்புறம் வெள்ளைப்பூண்டு, இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு எடுத்து வச்சுட்டு புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு வந்து வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி நம்ம வெந்தயம், கடுகு பொரிஞ்சதையும் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கணுங்க. பெருங்காயம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கிறது புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். அது ரெண்டையும் வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டேன். அதுக்கப்புறமேட்டுக்கு இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி புளியிலே ஊற வைக்கும் போதே உப்பு போட்டுருவாங்க எப்போவுமே. ஸோ அதனால் உப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ரசம் நுரைச்சி மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நுரைச்சி வரும்போது நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே வீட்டுக்கு தோட்டத்துக்கு ஆள் வந்துட்டாங்க வேலைக்கு. ஸோ அவங்களுக்கும் வந்துட்டு டீ ஒரு சைட் போட்டுட்டு பால் ஏடு எடுத்து வச்சுருந்தாங்க. அதை வந்துட்டு வெண்ணெயாக எடுத்து வச்சுட்டு 2 வீக்ஸ் ஒன்ஸ் நெய் காய்ச்சிப்பேன். அதுக்கப்புறமேட்டுக்கு சாப்பாடு வச்சுட்டு விசில் வந்துருச்சுங்க, இறக்கியாச்சு. சுட சுட சாதம் ரெடி ஆயிடுச்சு. கீரையும் பருப்பும், சிறுகீரை போட்டிருந்தாங்க இன்றைக்கி. சிறுகீரையும் பருப்பும் துவரம்பருப்பு குழம்பு, சிறுகீரை துவரம்பருப்பு பார்த்திங்கனாவே தெரியும் குழம்பு க்ரீனிஷாக இருக்கிறது.
சுட சுட ரசம், நைட்டு உர ஊற்றி வச்ச தயிருங்க. இதுதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து சமையல். இன்றைக்கி வந்து இட்லிக்கு வந்து மாவாட்டினோங்க. நான் இட்லி மெஷர்மெண்ட் எப்படி போடுவேன்னா, நான் இப்போ காமிச்சிருக்க டம்ளரில் வந்துட்டு 4 டம்ளர் ரேஷன் அரிசி எடுத்துக்குவோங்க. அதில் 2 டம்ளர் ரேஷன் பச்சரிசி 2 டம்ளரு. அதுக்கப்புறம் நான் கடையில் இட்லி அரிசின்னு விற்கும் இல்லைங்க, அதில் வந்து 3 டம்ளர் எடுத்துக்குவேன். டோட்டலாக 9 டம்ளர் வருங்க. 9 டம்ளருக்கு நம்ம வந்துட்டு டீ குடிப்போம் இல்லைங்க, குட்டி கிளாஸு, அதில் வந்து 2 டம்ளர் வந்து தலை தட்டி உளுந்து எடுத்தோம்னா சரியாக இருக்கும். எப்போவுமே வந்துட்டு நான் எப்படி பண்ணுவேன்னா, இது இந்த அளவு வந்து எடுத்துக்கோங்க. இந்த டம்ளரில் தான் எடுத்திருக்கேன். இந்த குட்டி டம்ளரில் வந்து உளுந்து எடுத்துருக்கேங்க. உளுந்தை வந்து எப்பயும் நல்லா களைஞ்சிங்க, தண்ணி நல்ல தண்ணி ஊற்றி வெந்தயம் போட்டு ஊற வச்சுருங்க ஒரு 2 ஹவர்ஸ். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா நம்ம கிரைண்டர் ஆட்ட ஆட்ட சூடாகாதுங்க. உளுந்து நல்லா நம்மளுக்கு மாவு உபரி ஆகும், மாவு நல்லா பொங்கி வருங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் மாவு நல்லா பொது பொதுன்னு இருக்குது. தொளிச்சு தொளிச்சு ஆட்டணுங்க. நான் ஒரு கையில் வீடியோ எடுத்தனால வந்துட்டு ஊற்றி அப்படியே ஆட்டிகிட்ருக்கேன். இன்னைக்கு மாவு அரைக்கும் போது எங்கள் வீட்டில் நைட்டு டிஃபனோ இல்லை வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டோ வந்துட்டு சந்தகையாக தாங்க இருக்கும். சந்தகைக்கு ஊற வச்சுட்டேன். முக்காப்படி அரிசி, சாப்பாடு அரிசி ஊற வச்சுட்டேன். மாவு ஆட்டிட்டாங்க. உப்பு போட்டு கரைச்சி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இது வந்து சந்தகைக்கு ஆட்டிட்டேங்க. சந்தகைக்கு வந்துட்டு வெறும் புழுங்கல் அரிசிங்க, தேங்காய், உப்பு, அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க இது. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தேங்காய் பால் வச்சு கொடுத்தீங்கன்னா இப்படி இட்லி பானையில் ஊற்றி வச்சுட்டு அது வேகிறதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாங்க. தேங்காய் பாலுக்கு தேங்காய் கீரி போட்டிருக்கேன். தேங்காய் அரைக்கும் போது நம்ம ஏலக்காய் சேர்த்துக்கணும்னா நம்ம இந்த திப்பி திப்பியாக இருக்காதுங்க. பாலில் வந்து நம்ம லாஸ்ட்டாக அரைச்சி சேர்த்தாலும் வந்து திப்பி திப்பியாக இருக்கும். குழந்தைங்க வாயில் தென்படும். தேங்காயிலே போட்டு அரைச்சி எடுத்துட்டோம்னா நமக்கு வந்துட்டு அது வாயில் தென்படாது, குழந்தைங்களும் சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ வந்து இட்லி வெந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த மாதிரி சந்தக மரம் இருக்குல்லங்க, அதில் வந்து நம்ம இட்லி வந்து சூடாக இருக்கும். சூடாக நெரிச்சிடணுங்க. அப்போ தான் வந்து ஈஸியாக நெரிக்க முடியும். இல்லைன்னா நமக்கு டைட் கொடுக்க ஆரம்பிச்சிரும். என் பொண்ணு தாங்க நெரிச்சிட்ருக்காங்க. நான் நெரிக்கிறேன் நான் நெரிக்கிறேன்னு அவங்க தான் நெரிச்சாங்க. ஒரு பேட்ச் ஃபுல்லாக அவங்களே நெரிச்சு கொடுத்துட்டாங்க. இதாங்க எங்கள் வீட்டில் நைட்டு டின்னர் நேற்று. அவ்வளோதாங்க. மீதி எப்போவுமே கொஞ்சம் வச்சுருவேன். ஏன்னா வந்து வெறும் இதாக இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. நைட்டு வந்து இப்படி கிச்சனை க்ளீன் பண்ணால் தான் எனக்கு மார்னிங் சமைக்கிறதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு நம்ம ரேஷன் அரிசியில் அரைச்சி வச்ச இட்லி மாவு வந்து இருக்குங்க, பொங்கிருச்சு. வேர்க்கடலை சட்னி இட்லியும் தான் சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட்டோடு முடிச்சிட்டேன். ஏன்னா வந்து நாங்கள் கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருக்குங்க. அதனால் வந்துட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பணும். இதுக்கு வந்து இட்லி பானையில் வந்து துணி போட்டு தண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னா நமக்கு வந்துட்டு இட்லி வந்து ஒட்டாமல் வரும்னு சொல்லுவாங்க. இப்போ இதுக்கு ஒரு ஃபஸ்ட்டு வேர்க்கடலை வந்து வறுத்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு வர கொத்தமல்லியும் கொஞ்சம் ஜீரகம் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி 3 மிளகா போட்டேங்க. ஆனால் வந்து இந்த மிளகா கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கனால நான் ஒன்று எடுத்துகிட்டு 2 மிளகா மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அது வறுத்து எடுத்து வச்சதையும் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு பச்சை மிளகா, ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 4-5 பல் பூண்டுங்க, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கிட்டுங்க. இது வணங்கி வந்ததையும் 1 இன்ச்சு புளி ஆட் பண்ணிக்கலாங்க. புளியை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது வதங்கி வந்ததையும் தேங்காய் ஆட் பண்ணி நம்ம எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தோம்னா டேஸ்ட்டான வேர்க்கடலை சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நமக்கு ஆப்டான காம்பினேஷன். கொஞ்சம் காரம் விரும்பாத குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் மிளகா கம்மி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு சட்னி அரைச்சதுக்கப்புறமேட்டுக்கு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரு வரமிளகா தாளிக்கிறதுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலைங்க போட்டு தாளித்து கொட்டினா நமக்கு சுவையான வேர்க்கடலை சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதுதாங்க மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. நான் சொன்ன மெஷர்மெண்ட்டோடு நீங்கள் வந்து இட்லி ஊற்றி பாருங்கள், இட்லி வந்து ஒட்டாமல் வருங்க. அவ்வளோதாங்க. இது கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு பொரிஞ்சதையும் நம்ம சட்னியில் ஆட் பண்ணிக்கலாம். எப்பப்போ இட்லிக்கு நீங்கள் அரைச்சி வைக்கிறீங்களோ அப்போ வந்து சந்தகையும் ஒரு வந்து நம்ம ஒரு மெனுவை ஆட் பண்ணிக்கிட்டோம்னா அந்த தேங்காய் பால் வந்து வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ்னாச்சும் குழந்தைங்களுக்கு கொடுத்துருங்க. அது ரொம்ப நல்லது. தாய்ப்பாலுக்கு ஈக்குவலானது தேங்காய் பால். ஸோ அதனால் வந்துட்டு தேங்காய் பால் எடுத்து கொடுங்க, குழந்தைங்க ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. இது பொரிஞ்சதையும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணியாச்சுங்க. சட்னியில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இட்லி மாவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எப்போவுமே இட்லி ஊற்றும் போது மேலாப்பில் ஊற்றணுங்க, அடி மாவுலேருந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தண்ணி நல்லா இப்படி காஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம இட்லி ஊற்றி வச்சோம்னா 15 minutes to 10 to 15 மினிட்ஸ்க்குள்ளே நமக்கு இட்லி வெந்துருங்க. ஊற்றி வச்சாச்சுங்க. இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இட்லி வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், நான் எடுக்கிறேன். இட்லி துணியில் ஒட்டாமல் வரும். ஒரே கையில் மொபைல் வச்சுட்டு என்னால் எடுக்க முடியலங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு சரி ஒரு இட்லி மட்டும் உங்கள்கிட்ட எடுத்து காமிக்கலான்னு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் ஃபுல்லாக துணியிலேருந்து ரிமூவ் பண்ணிட்டு தான் வீடியோ எடுத்தேன். இட்லி சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நான் எப்போவுமே இதே மெஷர்மெண்ட்டில் தாங்க அரைப்பேன். இதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட். குட்டீஸ் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ்லாம் பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு.